வணக்கம். சென்னை சிவானந்தா சாலையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் ராமு அவர்கள் தலைமை வகித்தார். சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜெயரத்ன காந்தி அவர்கள் முன்னிலை வகித்தார்.
வழங்கிடு, வழங்கிடு. ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை உடனடியாக களைந்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, சமூக சமநீதி வழங்கு. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, மூன்றாவது ஊதிய குழுவில் அதிக சம்பளம் பெற்ற முதுகலை ஆசிரியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழுவில் ஊதியம் குறைப்பு. ஊதியம் பெற்ற பணித்தொகுதிகளுக்கு ஏழாவது ஊதிய குழுவில் ஊதியம் அதிகமாக வழங்கி உள்ளீர்கள். வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
அதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் ராமு அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மூன்றாவது ஊதிய குழுவில் அதிக சம்பளம் பெற்று வந்த நேரடி நியமனம் பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் தற்போது ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரையில் குறைந்த அளவில் ஊதியம் பெற்று வருகின்றனர். மருத்துவம், காவல், வேளாண்மை துறை உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகள் முதுகலை பட்டதாரி ஆசிரியரை விட தற்போது அதிக சம்பளம் பெற்று வருகின்றனர். ஆனால் அதே தகுதியுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சம்பள விகிதம் முரண்பாடாக வழங்கப்படுகின்றது. இது தொடர்பாக தமிழக முதல்வர், கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகின்றது.
ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களுக்கும் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகள் மாதம் பதினெட்டாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாய் என்ற அளவில் இருந்து வருகிறது. பதினாறு ஆண்டுகளாக இந்த அவலம் நீடித்து வருகிறது.
இது ஒவ்வொரு ஊதிய குழுவிலும் முதுகலை ஆசிரியர்களுக்கான அந்த ஊதிய குறைப்பு என்பது மிகப்பெரிய ஒரு அநீதியாக, ஒரு வஞ்சிப்பாக செய்யப்பட்டு வருகிறது. மூன்றாவது ஊதிய குழுவில் அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய முதுகலை ஆசிரியர்களை விட குறைவாக யார் யார் சம்பளம் வாங்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு மருத்துவர், தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர், இன்ஸ்பெக்டர், வேளாண் அலுவலர், உதவி பொறியாளர், இவங்க எல்லாமே மூன்றாவது ஊதிய குழுவில் முதுகலை ஆசிரியர்களை விட குறைவாக ஊதியம் பெற்றவர்கள். இவங்க எல்லாருக்குமே நீங்க ஏழாவது ஊதிய குழுவில் முதுகலை ஆசிரியர்களை விட அதிகமாக ஊதியம் வழங்கியிருக்கிறீர்கள் ஊதிய குழு மூலமாக. அதை நாங்கள் வரவேற்கிறோம். குறைவாக ஊதியம் பெற்றவர்களுக்கு அதிகமாக வழங்கி இருக்கிறீர்கள். அவர்களை விட அதிகமாக ஊதியம் பெற்ற முதுகலை ஆசிரியர்களுடைய ஊதியத்தையும் அதுபோல் உயர்த்தி இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அதை அவ்வாறு தமிழ்நாடு அரசானது ஊதிய குழு அவ்வாறு உயர்த்தவே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களது அன்பு சகோதரர்களாகிய ஆறு முதல் பத்தாவது வரை எடுக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்களை விட பதினொன்னு பனிரெண்டாம் வகுப்புக்கு மேல்நிலை வகுப்புகளை பாடம் போதிக்கும் முதுகலை ஆசிரியர்களாகிய நாங்கள் அடிப்படை ஊதியத்திலேயே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் குறைவாக பெறக்கூடிய ஒரு நிலை இன்று தமிழ்நாடு அரசில் பணிபுரியக்கூடிய முதுகலை ஆசிரியர்களுக்கு உள்ளது. இந்த முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் மூன்று நான்கு ஐந்து முறை நாங்கள் எங்கள் சங்கம் சார்பாக நேரில் மனு கொடுத்திருக்கிறோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களிடம் எங்களது முதுகலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் தர வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். அதே போல பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் ஐயா அவர்களிடமும் கொடுத்திருக்கிறோம். எனவே மேலும் முதுகலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு முதுகலை ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு காலத்திலே முதுகலை ஆசிரியர்களுக்கும் கல்லூரி விரிவுரையாளர்களுக்கும் இருபத்தைந்து ரூபாய் தான் ஊதியத்திலே வேறுபாடு இருந்தது. ஆனால் இன்றைக்கு கல்லூரி விரிவுரையாளர்களுக்கும் முதுகலை ஆசிரியர்களுக்குமான ஊதிய விகிதம் ஐம்பது சதவீதத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உடனடியாக ஊதிய முரண்பாடுகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் களைவோம், சமூக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவோம் என்ற உங்கள் ஆட்சியினுடைய அந்த கோரிக்கையை, வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுமாய் இந்த நேரத்திலே எங்களது நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மூன்றாவது ஊதிய குழுவில் தங்களை விட குறைந்த சம்பளம் பெற்றவர்களுக்கு தற்போது அதிக சம்பளம் தருகின்றனர். தேர்தல் நேரத்தில் திமுக சார்பில் தங்கள் பிரச்சினை தீர்த்து வைப்போம் என்று பேசி வந்த முதலமைச்சர் அவர்கள் தற்போது மௌனம் காத்து வருகின்றார். அதனால் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் சென்னை மாவட்ட செயலாளர் ரா. வஜ்ரவேல், தோழமை சங்க நிர்வாகிகள், இதர பிற மாவட்டங்களிலிருந்தும் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.